ஓ, විවිධ වැඩවලට පාවිච්චි කරන වචන. වැඩවල නම්, වැඩ என்று சொன்னா வேலை, වැඩවලன்னு சொன்னா வேலைகளுடைய, நம்னு சொன்னா பெயர்கள், நாங்க பயன்படுத்தக்கூடிய பெயர்கள்.
ஓகே.
இப்ப நாங்க அதிகமா பயன்படுத்துவோம் தானே, ஒரு ஒரு ஆட்களுக்கு நாங்க பயன்படுத்துவோம். அதுகளை நான் சொல்லி தரணும் உங்களுக்கு, சரியா? இப்ப உதாரணமா அரசியல்வாதி இருக்காரு தானே, அரசியல்வாதிக்கு நாங்க சிங்களத்துல சொல்றது தேசபாலஜ்ஞா. எப்படி? தேசபாலஜ்ஞான்னு சொன்னா அரசியல்வாதி, தேசபாலஜ்ஞா அரசியல்வாதி. விளங்கிட்டா?
ஓ தேசபால்.
தேசபாலஜ்ஞா, தேசபாலஜ்ஞா. சரியா? அடுத்தது நீதவான் இருக்காரு தானே, நீதவானுக்கு நாங்க சொல்றது வினிசுருன்னு சொல்றது.
ஓகே.
நீதவானுக்கு என்ன சொல்றது?
வினிசுரு.
வினிசுரு. வினிசுருன்னு சொன்னா நீதவான்னு சொல்றது. சரியா? இப்ப அடுத்தது வந்துட்டு டாக்டர் இருக்காரு தானே, வைத்தியர். அவருக்கு நாங்க சொல்றது வைத்தியவரையான்னு சொல்றது, அல்லது தொஸ்தர மகத்தையான்னு சொல்றது. அப்படி இல்லைண்டா டாக்டர் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். மூன்று விதமா பயன்படுத்தி கொள்ளலாம். விளங்கிச்சா? டாக்டர் அப்படின்னு சொன்னா, வெதமாத்தையான்னு சொன்னா அவர் வீட்டுல அந்த இவர் இருக்காரு தானே, அதாவது
வெதமாத்தியாண்டா சார்? பெரியாரி பெரியாரி பெரியாரி.
பரிசாரி. பரிசாரியாருக்கு வந்துட்டு வெதமாத்தியா இல்ல,
இல்ல பெரியாரின்னு சொல்றது எங்கட ஊர்ல பெரியாரி பெரியாரி.
அவங்களும் பெரியாரி. அவங்களும் அவங்க வந்து பெரியாரிமார் வந்து மந்திரம் சொல்றாங்களே.
கை வைத்தியம். இல்ல இல்ல, அந்த புல்லு பூண்டுகளை தாவரங்களை பிடுங்கி மருந்து செய்யறவங்க.
பெரியாரி. அவர்தான் வெதமாத்தியா.
ம்.
சரியா?
வாணா.
அடுத்தது ஆசிரியர். ஆசிரியருக்கு நாங்க சொல்றது என்ன? குருவரையா.
குருவரையா.
குருவரையா, குருவரையா. ஆசிரியருக்கு நாங்க சொல்றது குருவரையா. ஆனா இந்த குருவரையான்ற சொல்லுக்கு பதிலா நாங்க சார்னு பயன்படுத்தி கொள்ளலாம். பிரச்சனை நீங்க சொல்ற மாதிரி பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது விவசாயி.
குருநான்சேன்றா என்ன சார்? குருநான்சே.
குருநான்சி என்று சொன்னா அவரு அந்த அந்த மந்திர வேலையெல்லாம் செய்வாங்கன்னு. குருநான்சின்றது வந்துட்டு குருவுக்குத்தான்.
சன்னியாசியோ?
இல்ல இல்ல இல்ல, குரு இருக்காரு தானே, குருவை தெரியாதா? ஏதாவது சொல்லி கொடுக்குற குரு.
குரு தெரியும்.
ஓ, அப்ப சிஷ்யன்மார் வந்துட்டு குருநான்சேன்னு கூப்பிடுவாங்க.
ஓ குரு.
குருவே என்று கூப்பிடுறோம், அதான் குருநான்சே.
ரைட், குருநான்சே. அப்ப அது பெரிய பேர் தானே. ரைட், ஓகே.
ஓ, சரியா? அடுத்தது வந்துட்டு இப்ப குருதுமா என்று சொன்னா ஆசிரியர், குருதுமிய என்று சொன்னா ஆசிரியை, குருதுமியன்னு சொன்னா ஆசிரியை.
ஆசிரியை.
ஓ, அப்படின்னு சொல்லி நாங்க பயன்படுத்திக் கொள்வோம்.
குரு
சரி. அடுத்தது குருவரு என்று சொன்னா ஆசிரியர்கள். அது பன்மை, ஆண் பெண் அல்லது ஆண்கள் மட்டும் பெண்கள் மட்டும், இல்ல ஆண் பெண் கலந்து அது பன்மையாக இருக்கும்போது குருவரு என்று சொல்லுவோம். குருவருண் அப்படின்னு பயன்படுத்திக் கொள்வோம்.
குரு குரு.
சரியா? அடுத்தது விவசாயி. விவசாயிக்கு நாங்க சொல்றது கொவியா. கொவியா, கொவியா, கோவியா இல்ல கொவியா, கொவியா, ஜி சவுண்ட் வரணும்.
கோவியா. கோவியா.
கொவியா,
கோபியா.
கோவியா, கொவியான்னு சொன்னா விவசாயி. அப்ப விவசாயிகளுக்கு நாங்க சொல்றது கோவின் அல்லது கொவியோ.
சரியா?
கொவியோ.
ஓ, அப்ப கொவின்னு சொல்லி தான் நாங்க பயன்படுத்துவோம் அதிகமாக. அடுத்தது இப்ப உழைப்பாளி இருக்காரு தானே, உழைப்பாளி, அதாவது வேலை செய்யறவர், தொழிலாளி என்று சொல்றோம்.
ஆமா.
தொழிலாளின்னு சொல்றோம். தொழிலாளிக்கு நாங்க சிங்களத்துல பயன்படுத்துறது கம் கருவா, கம் கருவா, கம் கருவா.
கம்கருவா. கம்கர்.
அப்ப பன்மை தொழிலாளிகள்னு சொல்லும் போது கம் கரு, கம் கரு, தொழிலாளி கம் கரு.
கம்கர். கம்கர்.
விளங்கிட்டா? அடுத்தது
சரி.
இப்ப இவர் இருக்கார் தானே, அதாவது படை வீரர் இருக்கார் தானே, படை வீரருக்கு நாங்க சொல்றது படை வீரர் அல்லது காவலர்கள், இவங்களுக்கு நாங்க சொல்றது செபலா, செபலா.
செப்பலா.
காவலன் அல்லது படை வீரனுக்கு நாங்க வந்துட்டு செபலா என்று சொல்லுவோம். அப்ப செபலுன்னு சொன்னா அந்த படை வீரர்களை குறிக்கும். சரியா? சரி.
ம்.
அடுத்தது இந்த பொறியியலாளர் இருக்காங்க தானே, இன்ஜினியர். இன்ஜினியர்ஸ்க்கு நாங்க சொல்றது இன்ஜினேருவா, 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 இன்ஜினேருவான்னு சொன்னா இன்ஜினியர்னு அர்த்தம்.
ஓ. இன்ஜினியர்.
சரியா?
ம்.
சரி. இப்ப மாலுமிய தெரியுமா உங்களுக்கு?
மாலுமி என்றா கடல்ல கப்பல் ஓட்டுறவர் மாலுமி.
ஓ, அவருக்கு என்ன சொல்றது?
படகோட்டி. படகோட்டி கண்டைக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் கிடந்தது, மறந்துவான்.
கபிதான் என்று சொல்லலாம்.
ஆ கேப்டன், கேப்டன், ஆ கேப்டன், கேப்டன்.
ஓ, கபிதான் சொல்லலாம் அல்லது நாவிகையான்னு சொல்லலாம்.
அண்டைக்கு உங்கள்ட்ட
நாவிகையா.
நாவிக்கியா.
ஓ, நாவிகையான்னு சொல்லலாம் அல்லது கபிதான் சொல்லலாம். அப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம். சரியா? அப்ப இந்த பிளைட் பைலட் இருக்கார் தானே, பைலட் தெரியும் தானே?
விமானி.
பைலட்டுக்கு நாங்க என்ன சொல்றது? பைலட்டுக்கு நாங்க சொல்றது நியமுவா,
பைலட். நியமுவா.
நியமுவா,
நியமுவா.
நியமுவா, நியமுவா. சரி, அப்ப தாதி இருக்காங்க தானே, தாதிமார் இருக்காங்க தானே, அவங்களுக்கு என்ன சொல்றது?
ம். சாதிமாருக்கு
ஹெதிய,
நேசன்னு சொல்றது கெவிய.
ஹெதிய, ஹெதிய,
கெதிய.
ஹெதிய, ஹெதியன்னு சொன்னா நர்ஸ்மாருக்கு நாங்க சொல்லுவோம். சரியா? அடுத்து பூசாரி. பூசாரிக்கு நாங்க என்ன சொல்றது?
பூசாரி. பூசாரி ஆசாரி என்ன சொல்றது? பூசாரி என்று.
இல்ல இல்ல, பூசாரி வேற, ஆசாரி வேற. ஆசாரி வந்து நகை செய்யறவர், பூசாரி வந்து பூஜை செய்யறவர்.
ஓ,
பூசாரிக்கு நாங்க வந்துட்டு பூஜகத்துமா,
ஆசாரி நகை செய்வது.
பூஜகத்துமா.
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 பூஜகத்துமா, பூஜக இல்ல பூஜக்க, பூஜகத்துமா, பூஜகத்துமா.
ஆ.
ஆனா இப்ப இந்த பூஜகத்துமா இருக்காரே, அவர் வந்து பூசாரி மட்டும் கிடையாது. பூசாரியா இருக்கலாம், ஒரு பள்ளியில ஒரு மௌலவியா இருக்கலாம், அல்லது பன்சாலையில ஒரு பிக்குவா இருக்கலாம்.
ம்.
எல்லாரும் பூஜகத்துமா தான். சரியா? பூஜகத்துமா.
ம்.
சரி, அடுத்தது இந்த கடிதக்காரர் இருக்கார் தானே, பியோன், தபாட்காரர்.
பியோன்.
தபாட்காரருக்கு நாங்க என்ன சொல்றது?
ஜபல் கெந்தூர்.
லிபி கருவா.
தபால் தபால் கருவா.
தபால் கருவான்னு சொல்லலாம், அல்லது லிபி கருவான்னு சொல்லுவா. சரியா?
தபால் கருவா.
லிபி கருவா அல்லது
ஆ.
அப்படி சொல்லலாம். அடுத்தது கணக்காளர் இருக்கார் தானே, கணக்காளர்.
கணக்காளர்.
ஓ, கேபி கணக்காதிகாரி வரையா.
அக்கவுண்டன்ட். கணக்காதிபரையா.
கணக்காதிகாரி வரையா.
கணக்காதி காரிவரையா.
வரையா, கணக்காதிகாரி வரையா, கணக்காதிகாரி வரையா வரையா. சரியா? அடுத்தது வியாபாரி. வியாபாரிக்கு நாங்க என்ன சொல்றது?
விலந்தா.
வெலெந்தா, வெலெந்தா, வெலெந்தா அல்லது வியாபாரிக்கியா அப்படின்னு சொல்லலாம்.
விலந்தா.
பிரச்சனை இல்லை, வியாபாரிக்கியான்னு சொல்லலாம்.
விலந்தா.
சரியா?
விலந்தா வியாபாரியா.
அப்ப போலீஸ்காரருக்கு என்ன சொல்றது?
ராளாமி.
போலீஸ் நிலதாரியா.
நிலத்தாரியா. போலீஸ் நிலத்தாரியா. அப்ப இந்த ராளாமி என்று என்ன சாமான்?
ராலாமி என்றது வந்து அப்படி ராலாமின்னு சொல்லி சிங்களத்துல அப்படி ஒரு விஷயம் ஒன்று இல்லை. சரியா?
ஆ.
ஆனா சிங்களாக்களுக்கு அது தெரியாது, ராலாமின்டா யாருன்னு தெரியாது.
ஆ.
இங்க ராலாமி வந்தாதான் தெரியும் நமக்கு. அவர்கிட்ட கேட்கணும் அந்த கேள்வியா, ஞாபகப்படுத்தணுமா ராலாமிக்குன்னு சொல்லி.
ராளாமி இன்றைக்கு வர இல்லையா?
ராலாமி வர இல்லை, ராலாமி இல்ல இல்ல ராலாமி வந்தா சொல்லணும் கட்டாயம், இதை ஞாபகப்படுத்த சொல்லி.
ராளாமாத்தி ஆவணத்தை.
ராலாமின்னு சொல்லி ஒன்று சிங்களத்துல கிடையாது. ஆனா சிங்களாக்கள் அதை ராலாமி ராலாமின்னு பயன்படுத்துவாங்க. யாருக்கு பயன்படுத்துவாங்க தெரியுமா? இப்ப ஜிஎஸ் இருக்காரு தானே, ஜிஎஸ்க்கும் ராலாமின்னு சொல்லுவாங்க.
ம். ஆ.
ஜிஎஸ்க்கும் ராலாமின்னு பயன்படுத்துவாங்க.
ஆ விதானை.
விதானிக்கும் நாங்க ராலாமின்னு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஊர்காவற்படையில் இருக்கிறவருக்கும் ராலாமி, போலீஸ்காரரும் ராலாமி அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க.
ஆ.
இப்ப ராலாமி ராலாமிடா யார் அது அப்படின்னு கேட்டா, ராலாமின்னு சொன்னா ஒரு ஆம்பளையும் பொம்பளை ரெண்டு பேரையும் சேர்த்து குறிக்கும்.
ஆ. ம்.
ආ.
இப்ப நாங்க ஒரு ஊருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒருத்தருக்கு, ஒரு ஒரு பொது உடைமை இருக்கார் தானே, பொதுவான ஒருத்தர் இருக்கார் தானே, அவருக்கு நாங்க ராலன்னு பயன்படுத்துவோம்.
ආ
கமரால நாங்க பார்த்தோம் ஒரு கதை உண்டு,
ආ කමරාලය ඔව් அது கதையை பார்த்தேன்.
அதுல கமராலன்னு வரும் தெரியுமா? கமராலன்னு சொன்னா அந்த ஊர் தலைவர்னு அர்த்தம். அப்ப ஒரு தலைவரா இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒருத்தருக்கு ராலன்னு பயன்படுத்துவோம். அதே ஒரு பெண்ணாக இருந்தா ஹாமி என்று பயன்படுத்துவோம்.
යා ආ
அப்ப ராலஹாமின்னு சொன்னா ஆம்பளை பொம்பளைன்னு அர்த்தம்.
ඕකේ. ආ ආ ආ.
ஆனா அது தெரியாம தான் சிங்களாக்களும் பயன்படுத்துறாங்க. சரியா?
அப்புறம் ராலாமி அன்னைக்கு நான் சொல்ல பேசாம இருந்தேன்.
இனிமேல்
ராலாமி
ஓ அவருக்கு தெரியாதே, அதானே சொல்றேன் நான். சிங்களாக்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது, நான் தான் படிச்சு கொடுக்க போறேன். சரியா?
இல்ல நான் அன்றைக்கு சொன்னேனா அத ராலாமி மாத்தி ஆவனி என்று சொல்ல சிரிக்கிறேன். சிரிச்சு போட்டு
ஓமும் ஓம்னு சொன்னார்.
தடவுல தின போறேன் தடவுல தினவானி இவன் கதாக்கிறண்டே பாடி சொல்ல சிரிக்கிறேன் ரெண்டு.
சரி, அடுத்தது காவல்காரன் இருக்கார் தானே, காவல்காரனுக்கு நாங்க என்ன சொல்றது? முறக்கருவா.
முறக்கருவா.
முறக்கருவான்னு சொன்னா காவல்காரன். சரியா? வேலைக்காரனுக்கு நாங்க என்ன சொல்றது?
விடக்காரியா.
வெடக்கார. வெடக்காரையா இல்லது வெடக்காரையா.
ம்.
வெடக்காரையா.
வெடக்கார் வெடக்கார்
வெடக்காரையா.
வெடக்காரியா.
வெடக்காரையா. சரியா? சரி, அப்ப இந்த இறைச்சி கடைக்காரனுக்கு
சார் இந்த வெளிநாட்டுல வீட்டு வேலை பணிப்பெண்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு என்ன சார் சொல்றது? கேக்குதா சார்?
ஓமோ கேக்குது. இப்ப பணிப்பெண்களுக்கு வெடக்காரி தான். வெடக்காரி, வெடக்காரையா அப்படி.
வேலைக்காரி தானே?
ஓ, வெடக்காரி, வெடக்காரையா அப்படிதான் பயன்படுத்துவாங்க. அழுத் வெடக்காரி காவான்னு சொன்னா புதிய ஒரு வேலைக்காரி வந்திருக்காள்னு அர்த்தம்.
பியோன்.
அழுத் வெடக்காரி காவான்னு சொன்னா புதிய வேலைக்காரி வந்திருக்காள். வெடடை கிணைக்காவான்னு சொல்லுவாங்க, வேலைக்கு ஒருத்தர் வந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்படி பயன்படுத்துவாங்க. வித்தியாசமான ஒன்றும் இல்லை. அறிவித்தல் கொடுக்கும் போதுதான் என்னது විදේශ රැකියාව සඳහා සේවක සේවිකාවන් අවශ්‍යයි அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சரியா? சரி, அப்ப என்னது வெடக்காரையா, வெடக்காரின்னு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது இந்த இறைச்சி கடைக்காரன் அவருக்கு என்ன சொல்றது?
ஆ இறைச்சி கடைக்கார
ஓ மஸ்மரண்ணா.
மஸ்கடைக்காரியா.
மஸ்மரண்ணா.
மஸ்மரண்ணா.
மஸ்மரன்னா. ஆனா அப்படி பயன்படுத்துறது இல்ல, மஸ்கடக்காரையான்னு பயன்படுத்துவாங்க.
ம்.
சரியா? அடுத்தது வந்து சேவகன் சொல்றதுக்கு சேவகன் வேலைக்காரன் எல்லாம் உண்டு தானே, அது வேடக்காரையா சேவக்கையா எப்படியும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ம்.
சரியா?
ம்.
சரி, அப்ப இந்த இசையமைப்பாளருக்கு நாங்க என்ன சொல்றது? சங்கீதன்யா.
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 சங்கீதன்யா. சங்கீதன்யான்னு சொன்னா அதாவது என்னது? இசையமைப்பாளர்னு அர்த்தம்.
சங்கீதன்யா.
ஓ
சங்கீதன்யா இசையமைப்பாளர்.
சரியா?
இளையராஜா சங்கீதன்யா.
ஓ
ம்.
சரியா? சரி, அப்ப சமையல்காரனுக்கு என்ன சொல்றது?
சமையல்காரரா
அரக்கமியா.
காரருக்கு
அரக்கமியா.
அரக்கமியா.
அரக்கமியா அப்படின்னா என்ன?
அரக்கமியான சமையல்காரர்.
மடையன்.
மடையன்.
அரக்கமியா மடையன்.
மடையன் சமையல்காரன்.
ஓ சமையல்காரன். சரியா?
மடையா மடையாண்டு பேசுறது என்ன புத்தி இல்லாத ஆளை பேசுற மாதிரி பேசுறாங்க.
ஆ?
ஐயோ மடையன் மடக்கதாய்க்கிறேன்றாங்க. மடையனண்டா ஏதோ பே என்னண்டா மாதிரி புத்தி இல்லாதவன் கதைக்கிறாங்க.
புத்தி இல்லாதவன் இல்ல, மடையனுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று சமையற்காரன், இன்னொரு மடையர்கள் இருக்கிறாங்க.
ஆ.
அவர்கள் யாருன்னு சொன்னா அவர்கள் மடையர்கள். மடையர்கள்னு சொன்னா அந்த குளத்துல வந்து அந்த சுருவத்துல சுருவம் இருக்கு தானே, கலிங்கல் தொட்டி, கலிங்கல் தொட்டியில இருக்கக்கூடிய அல்லது இந்த அடியில இருக்கக்கூடிய அந்த கதவுகளை திறக்கக்கூடியவங்க மடைகளை அகற்றுபவர்கள் மடையர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
ரெண்டு விதமா பயன்படுத்துவோம் மடையர்கள், ரெண்டு அர்த்தம் இருக்கு. சரியா? அடுத்தது பிச்சைக்காரன்.
ஆ. பிச்சைக்காரன்.
ஓ
பிச்சை எடுக்கிறார்கள்.
ஓ பிச்சைக்காரனுக்கு நாங்க என்ன சொல்றது? ஹிங்கண்ணா.
கிங் அண்ணா.
கிங்கண்ணா இல்ல, ஹிங்கண்ணா.
ஹிங் அண்ணா.
ஹிங்கண்ணா.
ம்.
சரியா?
ஹிங் அண்ணா.
அடுத்தது வேசை.
ஆ.
வேச.
காந்தா கார்னிகா.
வேச அப்படி வராது.
வேசைக்கு வந்துட்டு வைஷ்யாவ, வைஷ்யாவ,
கார்னிகாவை. காணிகாவை. வைசியா. வைசியாவை.
வைஷ்யாவ வேசை. சரியா?
வைசியாவை.
வைஷ்யா.
வேசண்டா யார் சார்? அவங்க வேசாயக்கு வேசாய்க்குன்னு பாய்ப்பாங்கல்ல, அப்படி அதுதான் என்ன சார்?
அது தெரியாட்டி விட்டுருங்க, அதை வேணாம், தெரியாட்டி தேவையில்லை.
இல்லை சார், அடிக்கடி இந்த வார்த்தையை பாவிக்கிறாங்களோ, வேசேக் வேசேக் வடக்கரனேப்பா வேசேக் வடக்கரனேப்பாண்டு, அது அப்படின்னு என்ன சார்?
என்ன வேச விட கரண்டி பாவா?
ஓ.
சரி, அப்படி சொல்ல மாட்டாங்க. அப்ப ஏசுறானோ உங்களுக்கு? அப்ப
ஆ.
எப்படி ஒயா எப்படி ඔයා වේසෙක් පුතා වේසෙක් පුතාද என்னமோ அப்படி.
ஓ, வைசிய விட கரண்டிப்பா, வைசிய வேச விட கரண்டிப்பா, வேச விட கரண்டிப்பான்னு சொன்னா வேச வேலை செய்ய வேணாம்னு சொல்லியிருக்காங்க அவங்கள.
ஏசுறாங்க. ம்.
சரி, அதை ஏசிருக்கானு நினைக்கிறேன் நான். சரியா கேட்கணும், அதுக்கு தான்.
முடிவெட்டுறாக்கள் எப்படி சொல்றது சார்? முடிவெட்டுறாக்கள் அம்பட்டர்.
ரூபலாவண்ய
ரூபலா வன்னி.
அது நமக்கு தேவையில்லை, அது சிங்களத்திலே பயன்படுத்துறது இல்லை.
ஆ.
கொண்டைக்கா பண்ணா. ஓ, கொண்ட கப்பனா ஐயா, கொண்ட கப்பனா ஐயா.
குண்டகப்பண்ணா ரூபலா வன்னி. குண்டகப்பண்ணா ஐயா.
முடி வெட்டுற அண்ணா, கொண்டை கப்பனா ஐயா. சரியா?
அப்ப இது உடுப்பு மினுக்கிறார்கள் வண்ணா இருக்கு, வண்ணா இருக்கு.
டோபி
லோபியா? லோபி.
டோபி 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 டோபி.
லோபி. டோபி டோபி டோபி.
சரி. அப்ப வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க. அடுத்தது இப்ப நாம இப்படி ஒன்று பார்ப்போம். சரியா? இந்த வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் இருக்குதானே, அதை நாங்க கற்றுக்கொள்ள தான் வேணும்.
ம்.
சரியா? வேலைக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதம்.
ஓகே.
இப்ப ஆயுதங்கள், உபகரணங்கள் சொல்றோம் தானே, என்னென்ன விஷயங்கள் நாங்க பயன்படுத்தக்கூடிய. இப்ப கேமராமேன் கேமராவை பிடிச்சு கொண்டிருப்பான், அவர் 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 ஆயுதம் அது, அப்படித்தானே? அப்ப விறகு வெட்டுறவன் கோடரியை பிடிச்சு கொண்டிருப்பான், அப்ப மனுஷனை வெட்டுறவன் வாளை வச்சு கொண்டிருப்பான், அப்படி வீட்டை வேலை செய்யறவன் கத்தியை பிடிச்சு கொண்டிருப்பான்.
ஓ ஓ. ம்.
அப்படி பலவிதமான உபகரணங்கள் இருக்குது. இந்த உபகரணங்களுக்கு நாங்க சொல்றது உபகரண.
உபகரண.
குருஹ உபகரணம்னு சொன்னா வீட்டு பொருட்கள், விதுலி உபகரணம்னு சொன்னா மின்சார பொருட்கள்.
ம்.
சரியா? அடுத்தது ஆயுதம்.
ம்.
ஆயுதத்துக்கு நாங்க சிங்களத்துல சொல்றது ஆயுதய,
ஆ.
ஆயுதய. சரியா?
ஆ.
அடுத்தது மண்வெட்டி. மண்வெட்டிக்கு நாங்க சொல்றது உதல்ல,
மண்பட்டி உதல்ல.
உதல்ல. அப்ப மண்வெட்டியால நாங்க என்ன செய்யறது? உதுலுகானவா.
ஆ.
மண்வெட்டியால உதுலுகானவா. உதுலுகானது இந்த புல்லு செருக்கிறது இருக்குதானே,
ஆ.
புட்களையில நாங்க செருக்குவோம் தானே மண்வெட்டியால.
ஓ.
அப்ப உதுலுகானவா. அப்ப மண்வெட்டியால நாங்க என்ன செய்வோம்?
ம்.
இன்னும் குழிகளை தோண்டுவோம், அப்படித்தானே?
ம்.
அப்ப வழக்கா பண்ணுவான், வழக்கா பண்ணுவான்,
ஓ. ம். வழக்கப்பண்ணுவான்.
வழக்கா பண்ணுவான். வழக்கா பண்ணுவான்னு சொன்னா என்னது?
குழி வெட்டுறதுக்கு நாங்க சொல்றது.
குழி தோண்டுறது.
கத்தி.
மண்ணுக்கு என்ன சார்?
மண்ணுக்கு வெளி.
வெளி.
ஓ,
வெளி வல කපනවා.
ஏன் வெளி வழக்கப்பண வேணாம்னு சொல்றீங்க? வழக்கப்பண வேண்டாம், குழி வெட்டுறாங்க அவ்வளவுதான்.
இல்லை சார், இந்த குழி வலை කපනோன்னா குழி வெட்டுறது. சும்மா மண்ணுக்கு சொல்றது வந்து வெளிண்டா வெளி.
ஓ, மண்ணுக்கு வெளி, வீடு கட்டுற மண்ணு வெளி, மத்த மண் வந்துட்டு பஸ்.
மற்ற மண்ணா?
இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற சும்மா மண் இருக்கு தானே, அது பஸ்.
இப்போ சொல்றேன் சார், இந்த ரூம் வந்து மண்ணா கிடக்குது கொஞ்சம் கூட்டு அப்படின்னு சொல்றதுக்கு
வெளி තියෙනවා.
அது என்ன? ஆ
වැලි තියෙනවා අතු ගන්න.
வெளி வச்சுக்காங்க.
ஓ சரி, அடுத்தது கத்தி. கத்திக்கு நாங்க சொல்றது பிகிய. பிகிய பிகிய. இந்த பிகியால் என்ன செய்ய முடியும் எங்களால? பிகியன் කපන්න පුළුවන්. கத்தியால் வெட்ட முடியும். පිහියෙන් කපන්න පුළුවන්. கத்தியால் வெட்ட முடியும். පිහියෙන් රහින්න පුළුවන්. கத்தியால் சீவ முடியும். சீவுறது இருக்கு தானே, රහිනවා. என்ன රහිනවා? அம்ப රහිනවා. மாங்காய் சீவுறது இருக்கு தானே, மாங்காய் சீவுறது, கொய்யாக்காய் சீவுறது, இதெல்லாம் රහිනවා. රහිනවා. சரியா? அப்ப கம்புகளை சீவுறதுக்கும் රහිනවාன்னு தான் நாங்க என்ன செஞ்சு கொள்வோம், பயன்படுத்திக் கொள்வோம். சரியா? சரி, அப்ப පිහියෙන් කපනවා, கத்தியால வெட்டுறது. அடுத்தது அரிவாள் இருக்கு தெரியுமா? அரிவாள் தேகத்த. தேகத்த தேகத்த தேகத்தை முன்னாத தேகத்தையால என்ன செய்யறது?
தேக்க.
ගොයන් කපනවා, வெள்ளாண்மை வெட்டலாம். தனக்கொலை කපනවා, புல்லு வெட்டலாம். වල් කපනවා, புல்லு வெட்டலாம். சரியா? புல்லுக்கு நாங்க இப்ப சின்ன சின்ன புல் இருக்கு தானே, மாடு தின்ற புல் தனக்கொலை, சின்ன கீழுக்கு இருக்கும்
Yeah.
கிராஸ்ன்னு சொல்லுவோம். அது என்னது?
Yeah.
தனக்கொலைன்னு சொல்றது. மத்த பெரிய புல்லுக்கு வந்துட்டு நாங்க வந்துட்டு என்ன சொல்றது? வல்லுன்னு சொல்றது, வல். சரியா?
ம்.
அப்ப වල් කපන්න පුළුවන්, அரிவாளால வெட்ட முடியும். தேகத்தை වල් කපන්න පුළුවන්, அரிவாளால இந்த புல்லுகளை வெட்ட முடியும். சரியா? அடுத்தது துப்பாக்கி. துப்பாக்கிக்கு நாங்க சொல்றது තුවක්කුව. තුවක්කුවේ මොනවාද කරන්නේ අපි?
சுடுறது,
තුවක්කුවෙන් වෙඩි තියනවා.
வெடி வைக்கிறது.
வெடிதாண்ட புளும் வெடி.
වෙඩි තියනවා.
வெடி.
වෙඩි තියනවා. වෙඩි තියනවා தான் பயன்படுத்திக் கொள்ளணும்.
வெடி செய்யணும்.
சரியா? அடுத்தது கோடாரி. கோடாரியால என்ன சொல்றது? கோடாரிக்கு சிங்களத்துல சொல்றது புறவு.
புறவு.
கோடாரிக்கு என்ன சொல்றது? புறவு.
புறவு.
புறவை මොනවාද කරන්න පුළුවන්?
කපන්න පුළුවන්.
மரம் வெட்டுறது பிறகு குத்தலாம்.
කපන්න පුළුවන්. வெட்ட முடியும். පලන්න පුළුවන්. பிளக்க முடியும். பலனவா பிளக்கிறது, කපනවා வெட்டுறது. දර කපන්න පුළුවන්, விறகு வெட்ட முடியும்.
தர கப்பட்ட புழும் தர
දර පලන්න පුළුවන්, விறக பிளக்க முடியும். ரைட்டா? දර පලන්න පුළුවන්. சரியா?
தர பலாண்ட புழு.
அடுத்தது இந்த முள்ளு இருக்கு தானே, தெரியுமா?
முள்ளு கரண்டி, முள்ளு மண்பட்டி, முள்ளு மம்பட்டி,
முள்ளு விராண்டி.
முள்ளு பிராண்டியா,
முள்ளு விராண்டி. முள்ளு விராண்டிக்கு நாங்க சொல்றது என்ன? முள்ளுவ.
முள்ளுவ.
இந்த முள்ளூராண்டி கூலங்குட்டி சொல்லுவாங்க சார், கூலங்குட்டியா?
முள்ளு. அந்த மூணு இருக்குமே.
நம்மட ஒரு பக்கத்துல சொல்லுவாங்க. ஓ ஓ ஓ கூலங்குட்டின்னு சொல்லுவாங்க.
பூனை விராண்டியா?
கூலம் கூட்டி, கூலம் ஓ கூலம் கூட்டி, கூலம் சொன்னா குணு குணு.
என்ன பூனை பிராண்டியா?
ஓ, பூனை விராண்டி.
பூனை பிராண்டின்னு சொல்லலாம். பூனை பிராண்டி, முள்ளு பிராண்டி.
சரியா.
அளவாங்கு அளவாங்கு
அளவாங்குக்கு வாரேன் நான். அடுத்தது கத்திரி. கத்திரிக்கோளுக்கு කතුර.
கத்துரை.
කතුර. කතුරෙන් අපිට කපන්න පුළුවන්. කතුරෙන් මොනවද කරන්න පුළුවන්?
கத்தரிக்கோல்,
ஓ, කොළ කපන්න පුළුවන්. පේපර වෙட்ட முடியும்.
Paper cutting.
Paper வெட்ட முடியும். රෙදි කපන්න පුළුවන්. துணி வெட்ட முடியும். கொண்டை කපන්න පුළුවන්.
கத்துரை,
முடி வெட்ட முடியும்.
கொண்டை கத்துரை.
ஓ, කන කපන්නත් පුළුවන්. காதையும் வெட்டலாம். அடுத்தது அளவாங்கு. அளவாங்குக்கு சிங்களத்துல சொல்றது அளவாங்குவ
அளவாங்கு
நாரசனே.
அளவாங்குவ.
அளவாங்குவ நாரசனே கல்லின்னு 3 பேர் இருக்கு,
கல்லிங்க.
4 பேர் இருக்கு. கல்லின்ன யகடைன்ன அளவாங்குவ நாரசனே 4 பேர் இருக்குது.
ம்
கல்லின்ன யகடைன்ன நாரசனைய அளவாங்குவ.
ம் கல்லின்னு.
சரியா? எப்படி வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப அளவாங்குன்றது tamil கிடையாது.
ம்
அளவாங்கு வந்துட்டு என்னது? ஒல்லாந்து மொழி அல்லது போர்த்துகேய மொழியா இருக்கலாம் அளவாங்கு. சரியா? சரி, அடுத்தது சுத்தியல். சுத்தியலுக்கு நாங்க சிங்களத்துல சொல்றது மிட்டிய. என்னது?
மிட்டிய மிட்டிய
மிட்டிய. மிட்டிய. சுத்தியலுக்கு මිටිය.
மிட்டிய.
මිටිය මොනවද කරන්න පුළුවන්?
சுத்தியல்.
ඇන ගහන්න පුළුවන්. ආණි අடிக்க முடியும். ඇන ගහන්න පුළුවන්.
என்ன காண்டு.
ඇන ගලවන්නත් පුළුවන්.
என்ன காண்ட என்ன களவண்டு.
ஓ, ආණිය පුඩුඟව முடியும். කිසිම ඇණයක් ගලවන්න එපා. ஒரு ஆணியையும் புடுங்க வேணாம்.
சிமானிய புறங்கவனம்.
ஆணிய புடுங்க வேணாம். ඇණය ගලවන්න එපා.
இசிமேனிய களவண்டிப்பா.
ஓ, எந்த ஒரு ஆணியும் புடுங்க வேணாம். කිසිම ඇණයක් ගලවන්න එපා. சரி, அடுத்தது இந்த ரெண்டு பக்கமும் இப்படி கட்டியா இருக்கும் தெரியுமா? கல்லெல்லாம் உடைக்கிறதுக்கு பயன்படுத்தும் சுத்தி தெரியுமா?
பிக்கான் பிக்கான்.
அந்த சுத்தியலுக்கு குழுகெடிய.
ஒரு பக்கம் கூரா இருக்கு, ஒரு பக்கம் சப்பையா இருக்கு.
குழுகெடிய.
புழுக்கடிய.
குழுகெடிய. குழுகெடிய මොනවද කරන්න පුළුවන්?
புழுக்கடிய. கிணறு வெட்டலாம்.
ගල් කඩන්න පුළුවන්.
புழுக்கடிய.
கிணறு வெட்ட இயலாது, கல் உடைக்கலாம்.
புழுக்கடிய பிக்கான்.
ஓ, ලිඳ කපන්න ගල් ඉන්න ඕන.
புழுக்கடிய.
ගල් ඉන්න නාරස්සනේ ඕන. අලවංගු දේව. கல் உடைக்கிறதுக்கு ගල් කඩන්න කුළු ගෙඩිය ඕන.
அளவாங்கு.
කුළු ගෙඩිය. சரியா? அடுத்தது ஏணி. ஏணிக்கு நாங்க சொல்றது இனி மக.
இனிமக.
අලියා නොයන මග.
ஏணி.
අලියා නොයන මග.
அலியா நொயன மக.
අලියා නොයන මග මොකද්ද? ඉනි මග.
நொயன மக. அலியா நொயன மக.
அப்படின்னு என்ன சார்?
අලියා නොයන මග.
யானைக்கு தெரியாத.
யானை போகாத வழி.
யானை போகாத வழி.
ஓ, யானை போகாத வழி இடுப்பு வலி.
யானை போகாத வழி.
சரியா?
போக வழி.
அது இனிமக. இனிமக
இனிமக.
மகண்டா வீதின்ற அர்த்தம். அதனாலதான் அது சிங்களத்துல அப்படி கேட்பாங்க, அலியா நோயன மகன்னு சொல்லி, யானை போகாத வழி என்று. அப்ப இனிமகண்டா ஏழி ஏணி. ඉනිමගෙන් මොනවද කරන්න පුළුවන්? නගින්න පුළුවන්. තාප්පේ නගින්න පුළුවන්. වේලිல ஏற முடியும். ගේ මුදුනට නගින්න පුළුවන්. வீட்டு கூரையில ஏற முடியும். වහලට නගින්න පුළුවන්. වහලට නගින්න පුළුවන්. கூரையில ஏற முடியும். අල්ලපු ගෙදරට නගින්න පුළුවන්. பக்கத்து வீட்டுல ஏறவும் முடியும். சரியா?
சரி, இன்றைக்கு அவ்வளவுதான். சரியா?
இது இது இருக்குது என்ன, இது என்ன அலவாங்கு அலவாங்கு சொல்லிட்டீங்க. அம்பட்டி சரி, கூடாலி, திருவலை திருவலை தேங்காய்
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. நாளைக்கு சொல்லி தரேன். நாளைக்கு சொல்லி தரேன். நாளைக்கு சொல்லி தரேன்.
கிரமணி.
ஓ, நாளைக்கு சொல்லி தரேன். இன்னும் இருக்கு, இன்னும் ஆயுதங்கள் இருக்கு.
ஆ சரி, நாளைக்கு ஓகே.
சரியா? நாளைக்கு சொல்லி தரேன்.
ஆ நாளைக்கு.
சரி, ஓகே. එහෙනම් ගොඩක් ස්තුතියි හැමෝටම, எல்லாருக்கும் நன்றி.
ஓகே.
உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. இதை நான் ரெக்கார்ட் பண்ண இல்லை, சந்தேகங்கள் ரெக்கார்ட் பண்ண இல்லை. சந்தேகங்களை கேளு. கிளாஸுக்கு வந்தால் தான் ரெக்கார்டை பார்க்கலாம். இந்த சந்தேகங்கள்.